இப்போ பேசலாம்.
வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. சூப்பரான 1 ஏக்கர் 17 சென்ட் பூமி தார் ரோடு பேஸ் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. வாங்க, எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா மோகனூருக்கு நியரஸ்ட்டாக வந்துருங்க. ஒரு 10 கிலோமீட்டர். தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் வருங்க. இது 1 ஏக்கர் 17 சென்ட் தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 125 அடி வருதுங்க. இதில் அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வர்ற பார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டை எடுத்துக்கலாங்க. வடக்கு கிழக்கோட இது ரெண்டு பார்ட்டை பிரித்து தர்றாங்க. ரெண்டுமே 1 ஏக்கர் 17 சென்ட், 1 ஏக்கர் 17 சென்ட்டுங்க. விலை ஒரு சைட்டு பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1 ஏக்கர் 17 சென்ட்டும் சேர்ந்து 27 லட்ச ரூபா கேட்குறாங்க. முழுக்க முழுக்க சுற்றியும் பென்சிங் போடப்பட்டதுங்க. தார் ரோடு பேஸ், வடக்கு கிழக்கு கார்னர் ஒரு சைட்டு, இன்னொன்று கிழக்கு பார்த்தது, ரெண்டு பூமி வாஸ்துப்படி சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. ஸோ இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 1 ஏக்கர் 17 சென்ட் 27 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதில் முதல்ல வர கஸ்டமருக்கு வடக்கு கிழக்கு கார்னர் கேட்டு போட்டிருக்கு, அதோடு வாங்கி தர்றேங்க. இந்த பூமியை மிஸ் பண்ண வேண்டாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி ஒர்த்தான பூமிங்க. ஆனால் 1 ஏக்கர் 17 சென்டும் சேர்ந்து 27 லட்சம் ரூபாய்ங்க. தார் ரோடு பேஸ், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், ஒரே கையெழுத்து, 100 வருஷத்துக்கு லீகல் அனைத்தும் இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த பூமி இந்த பட்ஜெட்டில் வந்து வேறு எங்கேயும் கிடைக்காதுங்க. ஸோ சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், 6380697928க்கு. இதை பற்றி வேறு டீட்டெயில் வேணுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.